செயல்பட வேண்டும். ஏதோ ஒரு காதணி விழாவிற்கு தானே தம்பி விஜய பிரபாகரன் வருகிறார் என்று நீங்கள் நினைக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. அது அப்படி அல்ல. ஏதோ குமார் என்பவர் எனக்கு வேண்டியவர் அல்ல, எனக்கு நண்பர் அல்ல, அல்லது என்னுடைய ஜாதியை சார்ந்தவர் அல்ல, அல்லது இந்த மாவட்டத்திலே சந்திரசேகர் அவர்கள் சொன்னதை போன்று இந்த மாவட்டத்திலே வந்து அவர் கட்சியை செய்பவர் அல்ல. அவர் ஒரு சாதாரண உறுப்பினர் இந்த கட்சியிலே. ஆனால் நாம் எல்லாம் தெய்வமாக மதித்த தலைவர் கேப்டன் அவர்களுக்கு எல்லாமுமாக இருந்து அவருக்கு துணையாக இருந்த தம்பி அந்த தம்பி குமார் என்பவர். அதற்காகத்தான் அவருடைய நிகழ்ச்சியை நம்முடைய கேப்டனுக்கு நம்ம என்ன செய்யறோமோ, கேப்டனை நாம் எப்படி நினைத்தோமோ அந்த கேப்டனை தெய்வமாக நினைத்த அந்த கேப்டன் அருகிலேயே இருந்து பார்த்துக் கொண்டவர் குமார் அவர்கள். அந்த குமாருடைய நிகழ்ச்சிக்கு தலைமையில் இருந்து வேறு யாரோ வரவில்லை, கேப்டன் அவருடைய மறு உருவமாக இருக்கிற தம்பி பிரபாகரன் அவர்கள். ஒரு காதணி விழா நிகழ்ச்சி தானே வந்தா ஏதோ ஒரு 10 காது வரலாம், வந்து கூட்டு போய் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை எனக்கு இல்லை. குமார் என்பவர் கேப்டன் அவர்களை அருகாமையிலே இருந்து பார்த்துக் கொண்டார். எப்படி பார்த்துக் கொண்டார் என்பது என்னை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அவருடைய நிகழ்ச்சியை நம் கட்சியினுடைய இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகள் தொண்டனுடைய நிகழ்ச்சியாக, நம் குடும்ப நிகழ்ச்சியாக பார்க்க வேண்டும். அதுதான் கேப்டனுக்கு நாம் காட்டுகின்ற பக்தி, மரியாதை, அவர் மீது வைக்கிற மாறாத அன்பு. அந்த அடிப்படையிலே தான் தொடர்ந்து இது மூன்றாவது கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சாதாரண காதணி விழா, இதற்கு இவ்வளவு ஏன் முக்கியத்துவம் என்று நினைக்கலாம். அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி விஜய பிரபாகரன் வருவதை நான் ஒன்றிய செயலாளர் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு, விஜய பிரபாகரன் வராரு, அதனால நீங்க எல்லாம் வந்துருங்க, அங்கங்க ஒரு 4 வண்டி 5 வண்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கலாம். அது கிடையாது. இந்த இயக்கத்தினுடைய அடுத்த வழிகாட்டுதலை, இந்த இயக்கத்தினுடைய தெளிவான பாதையை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே விஜய பிரபாகரன் அவர்கள் இருக்கிறார். பல பேருக்கு இந்த உண்மை தெரியாது. இந்த உண்மை தெரிந்தவன் நான் ஒருவன் தான். வேகமாக அடுத்த பொதுக்குழுவிலே அவருக்கு பதவி வர இருக்கிறது. அடுத்த பொதுக்குழுவிலே நிச்சயமாக அவருக்கு பதவி வர இருக்கிறது. பதவிக்கு வர இருக்கிற பிரபாகரனுக்கு முன்னோட்டமாக நாம் கொடுக்கின்ற வரவேற்பு தான் வருகின்ற 11ஆம் தேதி.